வணக்கம் நண்பர்களே, VC Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சென்ற பதிவில் கோடைக்கால மலர்களான வாடாமல்லி, காஸ்மோஸ், ஜினியா, பால்சம் போன்ற செடிகளோட விதைகள் விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதை தொடர்ந்து பலரும் விதைகளை வாங்கி பயனடைஞ்சாங்க. ஒரு சிலர் வாடாமல்லி நாற்றுகள் இருக்கானோ கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். நமது சப்ஸ்கிரைபருக்காக சில வாடாமல்லி நாற்றுக்களை நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இதுதான் அந்த நாற்றுக்கள். இப்போதைக்கு ஒரு சில நாற்றுக்களை தான் நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க கேட்டால் அதற்கு ஏற்றாற் போல் நாங்கள் நாற்றுக்களை தயார் செய்து கொடுப்போம். இந்த ரக வாடாமல்லி செடிகள் குறுகிய காலத்தில் பூக்கக்கூடியது. அதாவது நாற்றுக்களாக இருக்கும்போதே மொட்டுக்கள் உருவாகி பூக்கள் பூக்கும். இந்த செடியை பாருங்கள், இது 4 அங்குல உயரம்தான் இருக்குது. இதிலேயே மொட்டுக்கள் வருது பாருங்கள். இந்த வாடாமல்லி நாற்றுக்களை 1+1 என்ற காம்போ பேக்கில் கொடுக்குறோம். அதாவது சிகப்பு வாடாமல்லி நாற்று ஒன்றும் பிங்க் வாடாமல்லி நாற்று ஒன்று அப்படின்னு இரண்டும் சேர்த்து ஒரு காம்போ பேக்காக கொடுக்குறோம். வெள்ளை வாடாமல்லி நாற்றுக்களை அதிகம் பேர் கேட்கறதில்ல, அதனால் அதிகம் இதை தயார் செய்யலை. இந்த நாற்றுக்களை வாங்கி சரியான முறையில் பராமரித்து வளர்த்தா குறுகிய காலத்தில் சின்ன செடிகள்லேயே அதிக பூக்கள் பூக்கும். இந்த தொட்டியில் நான் பிங்க் வாடாமல்லி 2 செடிகள் வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், செடி சின்னதாக இருந்தாலும் இதில் எவ்வளோ பூ பூத்திருக்கு. இந்த வாடாமல்லி நாற்றுக்களை நாங்கள் கவரோடு தான் கொரியரில் அனுப்புவோம். அதனால் இந்த செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதோட எடைன்னு பார்த்தா ஒரு கவர் எப்படியும் 150 கிராம்லேருந்து 200 கிராம் வர இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த 2 கலர் நாற்றுக்களும் கவரோடு சேர்த்து 350 கிராம் வர இருக்கலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வெயிட்டுக்கு கொரியர் சார்ஜாக 50 ரூபா வாங்குறாங்க. சென்னையை தவிர்த்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு அனுப்புறதா இருந்தால் 80 ரூபா வரைக்கும் கொரியர் சார்ஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாற்றுகளை நாங்கள் இந்த மாதிரி பெட்டிகளை வச்சு தான் பேக் பண்ணி அனுப்புகிறோம். இந்த அட்டைப்பெட்டி, பேக்கிங் சார்ஜு இதுக்கெல்லாமே 10 ரூபா ஆகிடுது.
நாற்றுக்களின் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்று 20 ரூபாய் தான் கணக்காகுது. ஆக ஒரு சிகப்பு வாடாமல்லி நாற்று மற்றும் ஒரு பிங்க் வாடாமல்லி நாற்று சென்னையை சேர்ந்தவர்களுக்கு 100 ரூபாய்க்கும், சென்னையை தவிர்த்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதியில் உள்ளவர்களுக்கு 125 ரூபாய்க்கும் கொடுக்குறோம். இதிலேயே கொரியர் சார்ஜும் சேர்ந்து இருப்பதனால நீங்கள் தனியாக ஷிப்பிங் சார்ஜ் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த நாற்றுக்களை ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் மதுரையோ திருச்சியோ சேலமோ எந்த சிட்டியில் இருந்தாலும் அந்த சிட்டியிலேருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கிறவங்க ஆர்டர் செய்தால் நாங்கள் அனுப்புகிற கொரியர் அடுத்த நாளே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மெயின் சிட்டியிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணால் இந்த கொரியர்காரங்க அடுத்த நாள் கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா கிராமத்து பக்கம் அதிகமாக கொரியர் சர்வீஸ் சார்ஜ் இருக்காது. அதனால் அவங்க வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது 2 முறையோ தான் அந்த ஊர்களுக்கு கொரியரை எடுத்துகிட்டு போவாங்க. என்னதான் நாம் ஃப்ரெஷ்ஷாக செடிகளை கவரோடு அனுப்பினாலும் 2 நாளைக்கு அப்புறம் பேக்கிங்கில் இருக்கிற செடிகளுக்கு காற்றோட்டம் இல்லாமல் லேசாக வதங்கும் அல்லது வாடிவிடும். அதனால் முடிந்தவரை நகரத்துக்கு அருகில் இருப்பவர்கள் இந்த நாற்றை வாங்கினாலா மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த நாற்றுக்களை கொரியரில் அனுப்பியவுடன் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அந்த கொரியர் ட்ராக்கிங் ஐடி அனுப்புவோம். அதை வச்சு நீங்கள் அடுத்த நாள் அந்த கொரியரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம், அல்லது அவங்களே உங்கள் முகவரிக்கும் கொண்டு வந்து டெலிவரி செய்வாங்க. வாடாமல்லி சிகப்பு மற்றும் பிங்க்கு காம்போ நாற்றுக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த வாடாமல்லி நாற்றுகள் மட்டும் இல்லாமல் வாசனை மிகுந்த கொடி சம்பங்கி நாற்றுகளும் எங்ககிட்ட இருக்குது. இது பற்றிய தெளிவான விளக்கத்துடன் கூடிய ஒரு வீடியோ கூடிய சீக்கிரம் வெளியிடப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.